Trichy யில காவிரி ஆற்றின் குறுக்கே நூற்று ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டும் பணிக்காக சிந்தாமணி படித்துறை பகுதியில ஐம்பது ஆண்டுகளா மூன்று தலைமுறைகளா வாழ்ந்து வரும் வீடுகள் அப்புறப்படுத்த அதிகாரிகள் சென்றபோது அந்த பகுதியில் குடியிருப்போர் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. மேலும் பாலம் பணி நடைபெறுவதால அந்த இடத்திற்கு பதிலா மேற்குடி பகுதியில ஒன்பது மாதங்களுக்கு முன்பு பட்டா வழங்கப்பட்டு இதுவரை அந்த இடத்தை அளந்து கொடுக்காம இருக்கிறதால மக்கள் வேற எங்கேயும் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சரியாக அளந்து கொடுக்காத காரணத்தாலும் உடனடியா இடத்தை காலி செய்ய கூறுவதாலும் மக்கள் என்ன செய்வதுன்னு தெரியாம பரிதாப நிலையில இருக்காங்க. இதனை கண்டித்து காவிரி பாலம் அருகே மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. மறியல்ல ஈடுபட்ட போது ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால சிறிது நேரம் அந்த பகுதியில பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து நவம்பர் முப்பது வரை அவர்களை வெளியேற்றும் பணி நடைபெறாது எனவும் அதற்குள் இடம் ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்ததன் காரணமா பொதுமக்கள் கலைந்து சென்றிருக்காங்க. இரண்டு மணி நேரம் அந்த பகுதியில போராட்டம் நடைபெற்றதால போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து போலீசார் வாகனங்களை வேறு வழியில திருப்பி விட்டிருக்காங்க.